Hi friends, welcome to my channel. நம்ம வந்து சீதாராமுவின் தொடர்கதையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். Part one, part two, part three, இப்போ வந்து பார்ட்டு ஃபோர் பார்க்க போகிறோம். சரியா? போன கதையில் வந்து லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது ராமுவை போலீஸ் கூட்டிகிட்டு போனதை தான் நம்ம பார்த்தோம். பார்க்காதவங்க பார்ட் ஒன் பார்ட் டூ பார்த்தீங்கன்னா கதை நல்லா புரியும். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சீதா வந்து போலீஸ்ட்ட என்ன சொன்னான்னா, போ ஜெயிலெல்லாம் போடான்னா கொஞ்சம் கண்டித்து பயமுறுத்தி வைங்க அப்படின்ட்டு தான். அப்புறம் ராமு சைடு உள்ள சொந்தக்காரங்க எல்லாரும் சீதாவை ரொம்ப ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அவங்க வீட்டில் நடக்கிறது வந்து அது வந்து அவங்க சீதாவுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவள் கஷ்டம் தாங்க முடியாமல் வேதனையில் தான் போய் சொன்னது. அவங்க எல்லோரும் ஒதுக்கி ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. திட்டி அவங்க எப்படின்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷன்னா எல்லாம் வந்து நிற்க வைக்க அப்படி இருக்க மாதிரி இருந்தாங்க. அப்படி உள்ளவங்க ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ வீட்டுக்கு இனிமேல் எதுக்கும் போகக்கூடாது சீதா வீட்டுக்கு அப்படின்ட்டு. அவங்களுக்கு வந்து ரெண்டு பொன் குழந்த. இவ வந்து ராமுவோட வாரிசு, ஆம்பளை பையன் கிடையாது, அதனால் அவனோட முடியுது, அதனால் இவ குடும்பம் இனிமேல் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிட்டாங்க. சீதாவுக்கு கவலை தாங்க முடியலை. என்ன பண்ணன்னு தெரியாமல் சரி நம்ம குழந்தைய நம்ம பார்ப்போன்ட்டு வேலை செஞ்சு குழந்தையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா சீதா. கோவிலில் போய் என்னை எல்லாரும் க பையன் இல்லைன்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கோயிலில் போய் சீதா அழுதுகிட்டு இருந்தா. ஒரு அம்மன் கோயில். சீதாவோட தங்கச்சிக்கு வந்து ஒரு பையன் உண்டு. குழந்த பிறந்து ஐந்து மாதம்தான் இருந்தது. அந்த அஞ்சு மாதத்தில் குழந்தைக்கு பிறந்ததுலேருந்தே உடம்பு சரியில்லை. சீதாவும் தங்கச்சி வந்து, அக்கா குழந்தைய கொஞ்சம் பார்த்து கொடு, உடம்புக்கு சரியே இல்லை அப்படின்னு சொல்லி சீதா வீட்டில் கொண்டு குழந்தைய கொண்டு கொடுத்தா. ஏன்னா சீ சீதாவோட தங்கச்சிக்கு வந்து பயம் கொடுத்துருச்சு, குழந்தைக்கு எதுவும் சீதாவுக்கு தங்கச்சிக்கு வந்து கொஞ்சம் பயம் கொடுத்து நம்ம குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற பயத்தில் அக்காட்ட கொண்டு கொஞ்சம் பார்த்து பா பாருக்கா குழந்தைய அப்படின்னு சொல்லி விட்டாங்க. விட்ட உடனே அப்படியே சீதாவுக்கு ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் அப்படியே குழந்த நல்லா சேர ஆரம்பிச்சது. சீதாவோட கொ பொண்ணுங்களும் ரொம்ப பாசமாக நம்ம தம்பி, கூட பிறந்த தம்பி அப்படியே நினச்சி அப்படியே போய்கிட்டே இருந்தது. ரொம்ப பாசமாக அந்த குழந்தைய கீழே விடலை சீதா. ரொம்ப பாசமாக சாப்பாடு ஊட்டி அவ்வளோ இதாக நல்லா சந்தோஷமாக வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு ரெண்டாவது குழந்த இதாயிடுச்சு. பையன் பிறந்தது சீதாவோட தங்கச்சிக்கு. சீதாவோட தங்கச்சிக்கு ஏற்கனவே அக்காவை அப்படி குடும்பத்துலேருந்து பையன் இல்லைன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருந்தாங்கல்ல, அது தெரிஞ்ச உடனே நீயே பையனை வளர்த்துக்கோக்கா அப்படின்னு சொல்லி தங்கச்சி பையனை, அவங்க ஃபஸ்ட்டு பிறந்த பையனை கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு ரெண்டாவது ஒரு பையன் பிறந்துச்சு. சீதாவுக்கு தாங்க முடியாத சந்தோஷம். பையனை அவ்வளோ ஒரு அழகாக பார்த்து சீதா பொண்ணுங்களும் தங் தம்பி மாதிரி பார்க்காம குழந்த மாதிரியே அவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வளர்த்தாங்க. ராமுவும் பிறகு ராமுவோட அண்ணன் வந்து போலீஸ்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் திருந்தி ஒரு கடைக்கு வேலைக்கு போனாங்க. வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சம்பளம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ராமுக்கும் பையனை ரொம்ப பிடிச்சி போச்சு. பால் ஆற்றி கொடுக்க வைக்க ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருந்தது குடும்பம். குட்டி பையன் வந்தோடனே ரொம்ப சந்தோஷம் வீட்டில் எல்லாத்துக்குமே. ராமு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக திருந்த ஆரம்பித்து குழந்தைய பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து அம்மா கூட இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, கூலி வேலை. ரெண்டாவது பொண்ணு அப்படியே படிச்சுக்கிட்டு அப்படியே பன்னெண்டு வரைக்கும் படிச்சுட்டாங்க. பையனையும் அப்படியே படிப்படியாக கொஞ்சமாக அவனே படிக்க வச்சுட்டாங்க. அப்படியே சந்தோஷமாக வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது. சீதாவுக்கு இப்போ மூணு குழந்தை ஆயிடுச்சு. ரெண்டு பேர் படிக்கிறாங்க, ஒரு பொண்ணுக்கு கூட இருந்தாங்க. மூத்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நகை சேர்க்க ஆரம்பித்தா சீதா. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சேர்த்து வச்சு வாங்கி வாங்கி பத்து பவுன் ஆக்கி வச்சிட்டா சீதா. இப்போ ரெண்டாவது பொண்ணு காலேஜ் போக ஃபஸ்ட் இயர் போக ஆரம்பிச்சிட்டா. பையன் ஏழாவது படிக்கிறான். பெரிய பொண்ணுக்கு இருபத்தோரு வயசு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பார்ட்டு ஃபோர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இனிமை வார கதையை பார்ட்டு ஃபைவ்ல பார்க்கலாம். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம கதையை கேட்டதுக்கு மனதார நன்றி சொல்லுதேன். ரொம்ப ரொம்ப நன்றி.